Hi friends, welcome to Cine Trends three point zero. மனைவி தங்கம் மாதிரி, neeya naana கணவர் தந்த ட்விஸ்ட், இந்த பெண்ணை போய் அடிச்சுட்டோமே. neeya naana நிகழ்ச்சியில் பேசியதற்காக கிண்டல் செய்யப்பட்டதாக பெண்ணுக்கு ஆதரவாக தற்போது பல மீம்ஸ்கள் இணையத்தில் போடப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் neeya naana நிகழ்ச்சியில் கணவர்கள் மற்றும் கணவனை விட அதிகம் வருமானம் ஈட்டும் மனைவிமார்களுக்கு இடையே இன்றைய விவாதம் நடைபெற்றது. இன்றைய விவாதத்தை Gopinath கையாண்ட விதம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. இந்த விவாதம் இணையம் முழுக்க கவனத்தை பெற்றது. இதில் வந்த ஒரு ஆண் ஒருவரை அவரின் மனைவி குழந்தைக்கு மார்க் ஷீட்டில் கையெழுத்து போட்டால் என் கணவர் ஆப்செட் ஆகிவிடுவார். என் கணவருக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனாலும் அவர் மார்க் ஷீட்டை ஒரு மணி நேரம் பார்க்கிறார் என கூறினார். இதற்கு அந்த கணவர், என்னால் படிக்க முடியவில்லை, நான் செய்ய முடியாத சாதனையை என் மகள் செய்கிறார், அதனால் பார்க்கிறேன் என விளக்கம் கொடுத்தார். இதற்கு பதிலளித்த மனைவி, என் கணவனுக்கோ எதுவுமே தெரியாது, அவருக்கு மார்க் ஷீட்டில் என்ன இருக்கிறது என்றே தெரியாது, அவர் ஒரு மணி நேரம் ஏன் இதை இப்படி பார்க்க வேண்டும், அவருக்கு ஏபிசிடி கூற தெரியாது என கிண்டலாக கூறுகிறார். இதை வைத்து நெட்டிசன்கள் பலரும் மீம் போட்டு வந்தனர். சோசியல் மீடியா முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக இந்த மனைவிதான் ட்ரெண்டிங்கில் இருந்தாள். ஆனால் விஜய் டிவியின் அந்த பெண் கணவரை அவமானப்படுத்தியது போல தோற்றத்திலும் நிஜத்திலும் அந்த பெண் தன் கணவருக்காக தொடர்ந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார் என்பது அவர் சமீபத்தில் கொடுத்த பல்வேறு பேட்டிகள் மூலம் தெரிய வந்தது. பேட்டி ஒன்றில் அந்த கணவர் பேசுகையில், எனக்கு கிட்னி பிரச்சனை தான், நான் டயாலிசிஸ் செய்து கொண்டு இருக்கிறேன், வாரத்திற்கு இரண்டு முறை டயாலிசிஸ் செய்து கொண்டு இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். எனக்கு நரம்பில் ஊசி போடுவார்கள், மாதம் இருபது முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் இதற்கு செலவாகும். என் மனைவிதான் இதற்கு செலவு செய்கிறார். என் மனைவி தங்கம் மாதிரி, நாங்கள் ஜாலியாக பேசிக்கொண்டிருக்கோம். அந்த நேரத்தில் என் மனைவி விளையாட்டாக பேசி தவறாக புரிந்து கொண்டு மீம்ஸ் போட்டு வருகிறார்கள். எனக்கு அது வருத்தமாக இருக்கிறது. தவறான மீம்ஸ் போடுகிறார்கள். நாங்கள் இப்படி ஜாலியாக கிண்டல் செய்வது வழக்கம். அவர்கள் மீம்ஸ் போடுவது போல என் மனைவி கிடையாது என்று அந்த கணவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது இணையத்தில் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக மீம்ஸ் போட்டு வருகிறது. அந்த பெண் தன்னை தவறாக புரிந்து கொண்டு விட்டோம் என கூறி பலர் மீம்ஸ் போட்டு வருகிறார்கள். ச்ச, கணவனுக்காக இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கும் பெண்ணை போய் தவறாக பேசி விட்டோம் என மீம்ஸ் போட்டு வருகிறார்கள். மூன்று நாட்களாக வைரல் ஆன பெண் குடும்பத்தின் பின்னால் எவ்வளவு வலி உள்ளது, இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொள்ள வருவதே ஒரு பெரிய மன வலிமை. அந்த கணவரின் உடல் நலம் பெற பிரார்த்திக்கிறேன் என்று இவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் பலர் டிவியில் இரண்டு நிமிடத்தில் ஒருவரை பார்த்து நாம் எடை போடக்கூடாது, அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நமக்கு தெரியாது, இப்போது பாருங்கள் உண்மை வேறு மாதிரி இருக்கிறது என மீம்ஸ் போட்டுள்ளனர். இன்னும் சிலர் புருஷனை வீட்டில் உட்கார வச்சு சோறு போட்டு அவரோட டயாலிசிஸ் செலவையும் பார்க்கிற தங்கத்தை வீக்கெண்டுக்கு வா சிக்கனானு போட்டு அடித்து விடுறீங்களே படுபாவிகளா, சாரிங்க மேடம் என்று மீம்ஸ் போட்டுள்ளனர். அவர் மிகவும் தங்கமான பொண்ணு என்று அவரின் கணவரும் பேசியது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பலர் அந்த பொண்ணுக்கு ஆதரவாக மீம்ஸ் போட்டு வருகின்றனர். இது போக இன்னும் சிலரோ அதே நிகழ்ச்சியில் பெண்களுக்கு எதிராக பேசிய ஆண்களும் இருந்தனர். பாத்திரம் கழுவ வேண்டும் என்று தனது மனைவி வேலையை விட சொன்ன நபர் இருக்கிறார். ஆனால் அது பற்றி யாரும் பேசுவது இல்லை. அவரை பற்றி எல்லாம் மீம்ஸ் யாரும் போடுவதில்லை. பெண்கள் என்றால் இவர்கள் கிண்டல் செய்கிறார்கள் என பதிவு செய்து வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.